ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
கைத்தருண ஜோதி தேனுகா ராகம் ஆதிதாளம்.
கைத்தருண ஜோதி அத்தி முகவேத கற்பக சகோத்திர பெருமாள். கைத்தருண ஜோதி அத்தி முகவேத கற்பக சகோத்திர பெருமாள். கற்பு சிவகாமி நித்ய கல்யாணி கத்த குருநாத பெருமாள். கற்பு சிவகாமி நித்ய கல்யாணி கத்த குருநாத பெருமாள். கல்யாணி கத்த குருநாத பெருமாள். கல்யாணி கத்த குருநாத பெருமாள். வித்துருவராமருக்கு மருகான வெற்றியை பாணி பெருமாள். வித்துருவராமருக்கு மருகான வெற்றியை பாணி பெருமாள். வெப்புளகடாக முப்புதிர வீசு வெற்றி மயில்வாக பெருமாள். வெப்புளகடாக முப்புதிர வீசு வெற்றி மயில்வாக பெருமாள். வெற்றி மயில்வாக பெருமாள். வெற்றி மயில்வாக பெருமாள். சித்திரமுகமாறு முத்து மணிமார்பு சிக்கிரில்லாத பெருமாள். சித்திரமுகமாறு முத்து மணிமார்பு சிக்கிரில்லாத பெருமாள். சித்தி மிகு தீருத்தி விளையாடு சித்திரகுமார பெருமாள். சித்தி மிகு தீருத்தி விளையாடு சித்திரகுமார பெருமாள். சித்திரகுமார பெருமாள். சித்திரகுமார பெருமாள். சுத்த விரசூர பட்டு விழவேல சொத்த கவிராஜ பெருமாள். சுத்த விரசூர பட்டு விழவேல சொத்த கவிராஜ பெருமாள். துப்பு பழியோடு அப்புலியுமே சுத்த சிவஞான பெருமாளே. துப்பு மணியோடு அப்புலியுமே சுத்த சிவஞான பெருமாளே. சுத்த சிவஞான பெருமாளே. சுத்த சிவஞான பெருமாளே. கற்பக சகோதர பெருமாள். கற்பக சகோதர பெருமாள். கத்த குருநாத பெருமாள். கத்த குருநாத பெருமாள். வெற்றியாய் பாணி பெருமாள்.
வெற்றி அயில்பாணி பெருமாள் வெற்றி மயில்வாக பெருமாள் வெற்றி மயில்வாக பெருமாள் சித்திரி இல்லாத பெருமாள் சித்திரி இல்லாத பெருமாள் சித்திரகுமார பெருமாள் சித்திரகுமார பெருமாள் தொட்ட கவிராஜ பெருமாள் தொட்ட கவிராஜ பெருமாள் சுத்த சிவஞான பெருமாளே சுத்த சிவஞான பெருமாளே துப்பு வழியோடும் அப்புலியுள் மேவு சுத்த சிவஞான பெருமாளே துப்பு வழியோடும் அப்புலியுள் மேவு சுத்த சிவஞான பெருமாளே சுத்த சிவஞான பெருமாளே சுத்த சிவஞான பெருமாளே.
கைத்தருண ஜோதி என துவங்கும் சிதம்பர திருப்புகழ். கைத்தருண ஜோதி அத்திமுக வேத கற்பக சகோத்திர பெருமாள்கான். துதிக்கையை உடையவரும் இளமை வாய்ந்தவரும் ஜோதிஸ்வரூபம் உடையவரும் யானை முகத்தை கொண்டவரும் வேதப்பொருளும் கற்பக விநாயகர் என்னும் திருநாமம் கொண்டவருமான கணபதியின் சகோதர பெருமாள் நீதான். கற்பு சிவகாமி நித்திய கல்யாணி கத்தர் குருநாத பெருமாள்கான். கற்பு நிறைந்த சிவகாம சுந்தரியும் நித்திய கல்யாணியுமான பார்வதியின் கத்தர் தலைவராம் சிவபெருமானுடைய குருநாத பெருமாள் நீதான். வித்து ரூப ராமருக்கு மருகான வெற்றி அயில் பாணி பெருமாள் கான். வித்து ரூபம் விந்து ரூபம் மழைத்துளி பெய்யும் மேகவண்ணம் கொண்ட ஸ்ரீராமருக்கு மருகனான ஜெய வேர்க்கை பெருமாள் நீதான். வெற்புல கடாகம் உட்குதிர வீசு வெற்றி மயில்வாக பெருமாள் கான். மலைகள் உள்ள அண்ட கோளகைகள் அஞ்சுகின்ற வலிமையுடன் கலாபத்தை வீசும் வெற்றி மயிலை வாகனமாக கொண்ட பெருமாள் நீதான். சித்திர முகமாறும் முத்து மணிமார்பும் திக்கினில் இல்லாத பெருமாள் கான். அழகிய முகங்கள் ஆறும் முத்துமணி மாலைகள் கொண்ட திருமார்பும் திக்கினின் எந்த திக்கிலும் இல்லாத அழகையும் ஒளியையும் கொண்டுள்ள பெருமாள் நீதான். தித்திமிதி தீதென ஒத்தி விளையாடு சித்திர குமார பெருமாள் கான். தித்திமிதி தீதென்று தாளமிட்டு விளையாடும் அழகிய குமார பெருமாள் நீதான். சுத்த வீர சூரர் பட்டுவிழ வேலை தொட்ட கவிராஜ பெருமாள் கான். சுத்த வீரனே, சூரர்கள் அழிந்து விழும்படி வேலாயுதத்தை சிரித்த பெருமாள் நீதான். கவிராஜ பெருமாள் நீதான். துப்பு வழியோடும் அப்புலியூர் மேவு சுத்த சிவஞான பெருமாளே. துப்பு தூய்மை கொண்ட வள்ளி நாயகியோடும் அந்த புலியூர் என்னும் தலத்திலே மேவும் பெருமாளே சுத்த ஜிவஞான பெருமாளே. இது ஒரு துதி பாடலாக அமைந்திருக்கிறது. வேண்டுதல் இல்லாத ஒரு பாடல்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.